வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் எஸ்எஸ் மீடியாவின் சினிமா செய்திகள். நகைச்சுவை நடிகர் கிங்காங்கின் ஆசையை நிறைவேற்றிய ரஜினிகாந்த். தேசிய விருது பெற்றுள்ள நகைச்சுவை நடிகர் கிங்காங் அவர்களின் விருப்பத்தை நடிகர் ரஜினிகாந்த் நிறைவேற்றிய நெகிழ்ச்சியாக நிகழ்வு நடந்துள்ளது. நடிகர் கிங்காங் மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய விருது பெற்றது குறித்து நேற்று முன்தினம் யூடியூப் வீடியோ ஒன்றில் பேட்டியளித்துள்ளார். தான் விருது பெற்றதற்காக நடிகர் ரஜினிகாந்திடம் வாழ்த்து பெற வேண்டும் என முயற்சி செய்தேன். ஆனால் தற்போது வரை வாழ்த்து பெற முடியவில்லை என்ற வருத்தத்தை பதிவு செய்திருந்தார். சமூக வலைத்தளங்களில் இந்த பதிவை பெருமளவில் ரஜினி ரசிகர்கள் பகிர்ந்தனர். சுமார் 10 ஆண்டுகள் கழித்து இன்று நடிகர் ரஜினிகாந்த் நடிகர் கிங்காங் அவர்களுக்கு தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். 10 ஆண்டுகளுக்கு முன்பு உங்களை சந்தித்திருப்பேன். ஆனால் இந்த தகவல் எனக்கு சரியாக வந்து சேரவில்லை, மன்னித்து விடுங்கள் என கூறியிருந்தார். நீங்கள் விருது பெற்றதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என கூறி நடிகர் ரஜினிகாந்த், நிச்சயமாக ஒரு நாள் நாம் சந்திக்கலாம், விரைவில் உங்களை அழைக்கிறேன் என்று தெரிவித்திருந்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தொடர்ந்து செய்திகளை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.